வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்றைக்கி பத்தாம் தேதி புதன்கிழமை. திருப்பதியில் சுவாமி தரிசனத்துக்காக கொடுக்குற S S D token, slotted சர்வதர்ஷன் token இன்னைக்கு காலைல பாருங்கள். காலைல நாலரை மணிக்கு ஐயாயிரத்தி எழுபத்தொம்போது டிக்கெட் அவைலபிள் இருந்தது. காலைல நாலரை மணிக்கு இது மூணு மணிக்கு ஸ்லாட்டு ஓப்பன் பண்ணிருந்தாங்க. மூணு மணிக்கு டிக்கெட் ஓப்பன் பண்ணுவாங்க. அது நாலரை மணிக்கு பார்க்கும்போது ஐயாயிரத்தி எழுபத்தொம்போது டிக்கெட் அவைலபிள் இருந்தது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது அஞ்சரை மணிக்கு இது அஞ்சரை மணிக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு டிக்கெட் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே வந்து பத்தாம் தேதி இன்றைக்கி நைட்டு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கான டிக்கெட்டு அவைலபிள் இருக்குது. சாயந்தரம் ஏழு மணிக்கும் எட்டு மணிக்கும் டைம் போட்டு கொடுப்பாங்க. அந்த டயத்துக்கு போனோம்னா நம்ம அதுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்குள்ளே சாமி பார்த்துட்டு வெளில வரலாம். அந்த மாதிரி தான் அந்த டிக்கெட் கொடுக்குறாங்க. இன்றைக்கி அவைலபிள் இருக்குது. இது இந்த டிக்கெட் முடிக்கிறதுக்கே கண்டிப்பாக ஏழு மணி வரைக்கும் இன்றைக்கி ஸ்லாட்டில் டிக்கெட் கிடைக்கும். அப்புறம் ஏழு மணிக்கு மேலே நாளை காலையில் மூணு மணிக்கு நாலு மணிக்கும் தரிசனம் பார்க்கறதுக்கான டிக்கெட் ஒரு பத்தாயிரம் டிக்கெட் கிட்டத்தட்ட கொடுப்பாங்க. அது கண்டிப்பாக இன்றைக்கி ஒம்பது மணிக்கு மேலே வர்ற பக்தர்களுக்கு கூட இன்றைக்கி அந்த எஸ்எஸ்டி டோக்கன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கீழே திருப்பதியில் தங்கி கீழே திருப்பதியில் உள்ள கோயிலெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நான் ஒரு கோயில் சொல்கிறேன், அந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போகிறதில்ல. திருப்பதியில் உள்ள சுற்றியில் உள்ள கோயில் மட்டும் பார்க்குறாங்களே தவிர கொஞ்சம் தொலைவில் உள்ள கோயிலெலாம் அதிகமாக யாரும் போகிறதில்ல. தெரிஞ்சவங்க மட்டும் தான் போகிறாங்க. அந்த வரிசையில் உள்ளது தான் அப்பலாய குந்தா ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியிலேருந்து திருச்சானூர் வழியாக பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறதாங்க இந்த அப்பலாய குந்தா பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில். ரொம்ப பிரபலமான இந்த கோவில் டிடிடியால் தான் நிர்வகிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. காலையில் ஆறு மணிலேருந்து இரவு எட்டரை வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். பகல் இது மூடப்பட மூடப்படுறதில்லை. வெங்கடாஜலபதி பெருமாள் பத்மாவதி தாயாரை நாராயண வனத்தில் கல்யாணம் பண்ணிட்டு திரும்ப வர்ற வழியில் இங்கே அவருக்காக வேண்டி தவம் இருந்த சித்தேஸ்வர சுவாமி முனிகள் அப்படிங்கிறவருக்கு அவருக்காக காட்சி அளிக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து அவருக்கு கல்யாண கோலத்தில் காட்சி அளிச்சிருக்கார். அந்த இடம் தான் இப்போ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில்னு ரொம்ப ரொம்ப ஒரு அழகாக இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு ரொம்ப கிராமங்க அது, ரொம்ப அழகான கிராமம், ரொம்ப ஒரு அமைதியான அருமையான இடங்க அது பார்க்குறதுக்கு. ஒரு பெரிய மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். இங்கே கல்யாண மண்டபம், மொட்டை அடிக்கிற இடம், குளிக்கிறதுக்கு புஷ்கரணி எல்லாமே இந்த இடத்துல அமை அமைஞ்சிருக்கு. முக்கியமான ஒரு பண்டிகை நாட்களில் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். சாதாரண நாட்களில் நீங்கள் போனீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் சாமி பார்த்துட்டு வரலாம். சாமி நின்ற கோலத்தில் அபயஹஸ்த முத்திரையில் காட்சி அளித்து ரொம்ப அழகாக காட்சி அளிக்கிறார் இந்த இடத்துல. வாய்ப்பு இருக்கும் பொழுது இந்த அப்பலாய குந்தா பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சுவாமியை பார்த்துட்டு வாங்க. இங்கே போகிறதுக்கு பஸ் வசதி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. A P S R T C bus, private bus ரெண்டுமே இருக்குது. ஆனால் அதில் வசதிகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் திருப்பதியிலேருந்து ஆட்டோ கூப்பிட்டாலும் வராங்க, இல்லை டாக்ஸி மாதிரி எடுத்துக்கிட்டாலும் அதுலேயும் போகலாம். ஆட்டோவில் நாலு பேர் வரைக்கும் நீங்கள் அழைச்சிட்டு போயிட்டு திரும்ப வரத்துக்கும் ஒரு அதிகபட்சமாக ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகலாம். போகிறதுக்கு அரை மணி நேரம், வரதுக்கு அரை மணி நேரம், அங்கே ஒரு மணி நேரம் செலவாகும். இந்த கோவிலை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் பார்க்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். வாய்ப்பு இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.